அஸ்ஸலாமு அலைக்கும். JUNAIJUMANA TAILORING வகுப்பில் இப்போ இன்னைக்கு பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு ஃப்ரில் தலகாணி உறை அளவெடுக்க போகிறோம். அளவு உயரம் 11 கூட்டல் 1, அகலம் 8 கூட்டல் 1. உயரம் 11 கூட்டல் 1 டோட்டல் 12, அகலம் 8 கூட்டல் 1 டோட்டல் 9. கைப்பிடி அகலம் 10 கூட்டல் 10 டோட்டல் 20. கைப்பிடி உயரம் 3, ஃப்ரில் உயரம் 4, அகலம் தேவையான அளவு. இப்போ நம்ம அளவு எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். ஒத்தையை அடுத்து ரெட்டையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சமமாக வச்சுக்கோங்க. சமமாக வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அளவு எடுக்க போகிறோம். தலகாணி உரைக்கு உயரம் 12, அகலம் 9. அகலம் 9, உயரம் 12. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், அளவு நம்ம எடுத்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ நம்ம தலகாணி உரை கட்டிங் பண்ணியாச்சு. இனி அடுத்து நமக்கு என்ன வேணும் அப்படின்னா நம்ம கைப்பிடி. நம்ம தலகாணி உரைக்கு 4 கைப்பிடி, 4 கைப்பிடிக்கு ஒரே அளவாக மெஷர்மெண்ட்டு நம்ம எடுத்திருக்கோம். அந்த மெஷர்மெண்ட்டு அகலம் 10, உயரம் 3.
இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், அகலம் இது கைப்பிடி எடுத்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம ஃப்ரில் எடுக்க போகிறோம். ஃப்ரில்லு உயரம் 4. இந்த அகலம் மெஷர்மெண்ட் இப்படி வச்சுக்கோங்க. உயரம் 4, உயரம் 4 நமக்கு தேவையான அளவு நமக்கு எடுக்க போகிறோம். நம்ம இது முடி JUNAIJUMANA TAILORINGகை நம்ம பார்க்காதவங்களாம் பாருங்கப்பா. நம்ம ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டாக ஒவ்வொரு நாளைக்கு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்லேருந்து பார்க்காதவங்களாம் பாருங்கள். இப்போ ஒரு பீஸ் எடுத்தாச்சு. இதே மாதிரி இதில் இருக்கிறது ஃபுல்லாமே ஒரு 4 பீஸ் எடுத்துக்கோங்க. 4 பீஸ் எடுத்துகிட்டு இதே மாதிரி நம்ம தைக்க போகிறோம். இதே மாதிரி தான் ஃப்ரில்லு தலகாணி உரை நம்ம தைக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.